மல்லி சீரியல்ல ஒரு வழியா நம்ம வெண்பா பாப்பா டாடா நம்மள வந்து விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால தான் விட்டு கொடுத்துருக்கணும், என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜயை பத்தி புரிஞ்சுக்கவும் செய்யறாங்க நம்ம வெண்பா. அது மட்டும் இல்லாம விஜய் ஏத்துக்கிட்டாங்க. அப்பா நான் தெரியாம உங்க மேல கோவப்பட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பாவே நம்ம விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயம் இப்ப நம்ம வெண்பாவுக்கு தெரிஞ்சிச்சு. மல்லியை வெளியே எடுக்கணும் அப்படின்னா நீ இந்த மாதிரிலாம் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லனாலையும், அது மட்டும் இல்லாம கட்டாயப்படுத்திய காரணத்தினாலும் வேற வழியே இல்லை, மல்லியை வெளியே எடுக்கிறதுக்காண்டி இதை செஞ்சுக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், வெண்பாவை நம்ம கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் வந்து சைனே போட்டேன். மற்றபடி ஒன்னையும் நான் விட்டு கொடுக்கணும்னு நினைக்கவே கிடையாது. எனக்கு மல்லியும் முக்கியம் நீயும் முக்கியம் வெண்பா அப்படிங்கிற மாதிரி விஜயும் புரிய வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம மல்லியும் புரிய வச்சுட்டாங்க. இப்ப மூணு பேருமே சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்து ரஞ்சிதா, ரஞ்சிதாவோட அம்மா, அது மட்டும் இல்லாம அத்தை எல்லாருமே சேர்ந்து பொறாம போட போறாங்க. பொறாம இல்ல பொங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம வெண்பாவை இந்த வீட்டுல இருக்க வைக்க கூடாது, வெண்பாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், விரட்டிட்டோம் அப்படின்னா மல்லி இந்த வீட்டுல இருக்க மாட்டா, ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிருவா, வெண்பாவாலதான் மல்லி இந்த வீட்லயே இருக்கா அப்படிங்கறக்காண்டி இனி வெண்பாவை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.